கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனிதர்கள் தாங்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய காலம் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறது. ஏன் அவர்கள் அப்படி ஆசைப்படுகிறார்கள் என்றும், பாதாள குழியிலிருந்து வெளியே வரும் அப்பொல்லியோன் என்கிற பிசாசு என்ன செய்யும் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள், சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம் என்று கூறப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை பூமியில் உள்ள ஜனங்களுக்கு எப்போது வரும் என்றால், அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்தின் பிற்பகுதியாகிய மகா உபத்திரவ காலத்தில் நடக்கும். அவர்கள் எந்த வழியில் முயற்சித்தாலும் அவர்களால் சாகவே முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு பாதாள குழியிலிருந்து கோடிக்கணக்கான பிசாசுகள் அப்பொல்லியோன் என்கிற தலைமை பிசாசின் கட்டளைப்படி மேலே ஏறி பூமிக்கு வருமாம். அப்படி பாதாள குழியிலிருந்து ஏறி வருகிற பிசாசுகள் பூமியில் சாக வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஜனங்களை 5 மாதம் அளவும் வேதனைப்படுத்துமாம். எப்படி என்று பார்ப்போம். வெளிப்படுத்துகிற விசேஷம் 9ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களில், வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகையை போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று. அந்த புகையிலிருந்து வெட்டுக்கிளிகள் புறப்பட்டு பூமியின் மேல் வந்தது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் பூமியில் விழுகிறது. அந்த நட்சத்திரத்தை அவன் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திரம் என்பது உண்மையான நட்சத்திரம் அல்ல, அது தேவனால் அனுப்பப்படுகிற ஒரு சங்கார தூதன். வேதத்தில் நட்சத்திரங்கள் என்பது தூதர்களை குறிக்கும் வார்த்தையாகும். மேலும் அந்த சங்கார தூதனிடத்தில் இயேசு தம்மிடம் உள்ள பாதாளத்தின் திறவுகோலை கொடுக்கிறார். இந்த தூதன் சாத்தான் அல்ல, இவன் தேவனால் அனுப்பப்படுகிற ஒரு சங்கார தூதன். அவன் அந்த சாவியை பயன்படுத்தி பாதாள குழியை திறக்கிறான். திறந்தவுடனே பாதாள குழியிலிருந்து மிக பெரிய புகை எழும்புகிறது. அந்த புகையினால் சூரியனும் ஆகாயமும் அந்தகாரப்பட்டு இருட்டாகி விடுமாம். அது மாத்திரமல்ல, பாதாள குழியிலிருந்து எழும்புகிற அந்த மோசமான புகை வழியாக ஏராளமான கோடிக்கணக்கான வெட்டுக்கிளிகள் பாதாளத்திலிருந்து வெளியேறி பூமிக்கு வருமாம். அது என்ன, பாதாளத்திலிருந்து வெட்டுக்கிளிகள் எப்படி வரும்? பிசாசு தானே வரும் என நினைக்கலாம். உண்மையிலேயே அவைகள் பிசாசுகள் தான், வெட்டுக்கிளிகள் அல்ல. ஏன் தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனங்களில், பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. அவைகள் செய்யும் வேதனை தேளானது மனுஷரை கொட்டும் போது உண்டாகும் வேதனையை போல் இருக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. சாதாரணமாக பூமியில் உள்ள வெட்டுக்கிளிகள் புல்லையும் பசுமையான இலைகளையும் சாப்பிடும். ஆனால் பாதாள குழியிலிருந்து ஏறி வருகிற அந்த வெட்டுக்கிளிகள் எந்த புல்லையும் இலையையும் சாப்பிடாதாம். மனிதர்களை மட்டும்தான் தேள்களைப் போல கொட்டுமாம். அப்படி என்றால் இவை உண்மையான வெட்டுக்கிளிகள் அல்ல. பாதாளத்திலிருந்து பூமிக்கு ஏறி வருகிற ஏராளமான அசுத்த ஆவிகளைத்தான் வெட்டுக்கிளிகள் என்று உருவகப்படுத்தி கூறப்பட்டுள்ளது. மகா உபத்திரவ காலத்தில் உள்ள ஜனங்களை வேதனைப்படுத்துவதற்காகவே அந்த அசுத்த ஆவிகளை தேவன் இப்போதே பாதாளத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். குறிப்பிட்ட காலத்தில் தேவனாகிய கர்த்தர் தமது சங்கார தூதனை அனுப்பி பாதாள குழியை திறந்து விடுவார். அப்போது அந்த அசுத்த ஆவிகள் வெளியேறி பூமிக்கு வரும். பாதாள குழி என்பது கீழே அடிப்பாகமே இல்லாத பயங்கரமான குழியாகும். நீண்டு சென்று கொண்டே இருக்கும். அதற்கு அடிப்பாகம், அதாவது தரை என்பதே கிடையாது. புகை நிறைந்த கார் இருள் பாதையாகும். இந்த பாதாள குழி என்பது பாதாளத்திற்கு செல்கிற பாதை என்று கூறப்படுகிறது. இந்த பாதாள குழியில் பல வகையான பிசாசுகளின் கூட்டங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வகை பிசாசுகளின் கூட்டத்திற்கும் தனித்தனி தலைமை பிசாசுகள் உள்ளன. அதாவது பூமியில் மனிதர்கள் பல வகையான பாவங்களை செய்கிறார்கள். ஒவ்வொரு பாவத்தை தூண்டுவதற்கும் ஒவ்வொரு வகை பிசாசு கூட்டம் உண்டு. உதாரணமாக பொய், களவு, கொலை, தற்கொலை, அசுத்தம், இப்படி ஏகப்பட்ட பாவங்களை பிசாசுகள் மனிதர்களிடம் தூண்டிவிட்டு பாவம் செய்ய வைக்கின்றன. உதாரணமாக களவு செய்யும்படி மனிதர்களை அசுத்த ஆவிகள் தூண்டி விடுவதற்கென்று ஒரு கூட்டம் அசுத்தாவிகள் உண்டு. அந்த கூட்டத்திற்கு ஒரு தலைமை பிசாசும் உண்டு. அந்த தலைமை பிசாசு என்ன சொல்கிறதோ அதன்படிதான் அந்த பிசாசுகள், அதாவது அந்த தலைமை பிசாசுக்கு கீழ் உள்ள அசுத்தாவிகள் பூமியில் உள்ள மனிதர்களிடம் கிரியை செய்து குறிப்பிட்ட பாவத்தில் விழ வைக்கும். இப்படி பேய் கதை சொல்லவில்லை, வேத வசனங்களின்படி இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட தலைமை பிசாசுகளுக்கெல்லாம் தலைவன் தான் சாத்தானாகிய லூசிபர் ஆவான். இதே போல்தான் மகா உபத்திரவ காலத்தில் உள்ள ஜனங்களை வேதனைப்படுத்தும்படி திரளான அசுத்த ஆவிகளையும் அவற்றின் தலைமை பிசாசையும் தேவன் இப்போதே பாதாளத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அந்த அசுத்த ஆவிகளின் தலைமை பிசாசுக்கு என்ன பெயர் தெரியுமா? அவனுக்கு அப்பொல்லியோன் என்பது பெயராகும். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன், எபிரேயு பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்கு பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பொல்லியோன் என்றால் அழிப்பவன், அழிவு என்று அர்த்தமாகும். இந்த அப்பொல்லியோன் என்கிற தலைமை பிசாசை அந்த அசுத்த ஆவிகளுக்கு ராஜன் என்று கூறப்பட்டுள்ளது. இவனுடைய கட்டளைப்படிதான் அந்த அசுத்த ஆவிகள் பூமியில் கிரியை செய்யும். இந்த அசுத்த ஆவிகள் மகா உபத்திரவ காலத்தில் யாரை வேதனைப்படுத்தும், எப்படி வேதனைப்படுத்தும் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது தேவனுடைய முத்திரை யார் யாருடைய நெற்றியில் இல்லையோ அவர்களை மட்டும்தான் தேள்களைப் போல கொட்டி இந்த பிசாசுகள் வேதனைப்படுத்துமாம். நம்முடைய நெற்றிகளில் தேவனுடைய ஆவிக்குரிய அடையாளமாகிய பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரை போடப்பட்டிருக்கிறது. மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியானவரை நாம் முத்திரையாக பெற்றிருக்கிறோம். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரத்தில் அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் தேவனாகிய கர்த்தர் 1,44,000 பேருடைய நெற்றிகளில் தம்முடைய முத்திரையை போடுகிறார். இப்படி தேவனுடைய முத்திரையை பெற்று அந்திகிறிஸ்துவின் முத்திரையை போடாத ஜனங்களும் உபத்திரவ காலத்தில் இருப்பார்கள். அவர்களில் உபத்திரவ காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஏராளமான யூதர்களும் புறஜாதியாரும் கூட இருப்பார்கள். இவர்கள் வனாந்திரங்களிலும் மலைகளிலும் குகைகளிலும் மறைந்து ஒளிந்திருப்பார்கள். ஆனால் யார் யாரெல்லாம் தேவனுடைய முத்திரையை பெறாமல் போடாமல், அதாவது அந்திகிறிஸ்துவிடம் போய்விட்ட கோடிக்கணக்கான ஜனங்கள் இருப்பார்கள். அவர்களை மட்டும்தான் அந்த அசுத்த ஆவியாகிய வெட்டுக்கிளிகள் தேள்களைப் போல கொட்டுமாம். தேள் கொட்டினால் வேதனை எப்படி இருக்குமோ அதை போல மிக அதிகமான வலியோடு வேதனைப்படுவார்களாம். இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மகா உபத்திரவ காலத்தில் 5 மாதங்கள் இப்படி இருக்குமாம். அந்த அசுத்த ஆவிகள் 5 மாதம் அளவும் தேள்களைப் போல கொட்டிக்கொண்டே இருக்குமாம். உண்மையான வெட்டுக்கிளி கடித்தால், தேள் கொட்டினால் டாக்டர்களால் மருந்து கொடுக்க முடியும். தேளை போல பேய்கள் வந்து கடித்து கொட்டினால் எந்த டாக்டரால் மருந்து கொடுக்க முடியும்? அந்த வேதனை எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால்தான் அந்த மனிதர்கள் தாங்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். செத்தாலாவது இந்த வேதனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாமா என யோசித்து பல வழிகளில் சாக முயற்சி செய்வார்கள். ஆனால் எந்த வழியில் அவர்கள் முயற்சி செய்தாலும் அவர்களால் சாக முடியாதாம். அதாவது மரிக்க முடியாது. தேவன் அனுமதிக்காமல் யாரால் சாக முடியும்? எல்லோருடைய ஜீவனும் தேவனுடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது. அந்தி கிறிஸ்துவை சேர்ந்த துன்மார்க்க ஜனங்கள் அந்த வேதனைகளையும் வலிகளையும் 5 மாதங்கள் வரை அனுபவிக்கும்படி தேவன் அப்படி அனுமதித்து விடுவார். அசுத்த ஆவிகளாகிய அந்த வெட்டுக்கிளிகளின் உருவம் எப்படி இருக்குமாம் தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது, அந்த வெட்டுக்கிளிகளின் உருவத்திற்கு, அதாவது அந்த வெட்டுக்கிளிகளின் உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாயிருந்தது. அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்கள் போல் இருந்தன. அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது. அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்கள் போல் இருந்தன. அவைகள் தேள்களின் வால்களுக்கு ஒப்பான வால்களையும் அந்த வால்களில் கொடுக்குகளையும் உடையவைகளாய் இருந்தன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக பயங்கரமான உருவங்கள், சிங்கங்களை போன்ற பற்களை வைத்து மனிதர்களை 5 மாதம் அளவும் பேய்கள் கடித்தால் எப்படி இருக்கும்? சாகவும் முடியாது, மரணமும் வராது. இவ்வளவு வாதைகளால் வேதனைப்பட்டாலும் அந்த ஜனங்கள் அப்போதும் கூட ஜீவனுள்ள மெய்யான தேவனிடத்தில் மனம் திரும்பாமல் பொன், வெள்ளி, செம்பு, கல், மரம் என்பவைகளினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களாகிய பேய்களைத்தான் வணங்குவார்களாம். தங்கள் கொலைபாதகங்களையும் தங்கள் சூனியங்களையும் தங்கள் வேசித்தனங்களையும் தங்கள் களவுகளையும் விட்டு மனம் திரும்பவும் இல்லை என்று 20ஆம் 21ஆம் வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. ஏகப்பட்ட, அதாவது இப்படிப்பட்ட ஜனங்கள் எப்படிப்பட்ட காலத்தில் எப்படிப்பட்ட ஜனங்கள் பாருங்கள். இன்னும் ஆவிக்குரிய அநேக விளக்கங்கள் இந்த 9ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. அதை குறித்து வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். இப்படிப்பட்ட கொடூர காலங்கள் இனி வரப்போகிறது. எனவே இவற்றில் நாம் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாகும். ஆமீன்.